பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பாக சோமையாம்பாளையம் பகுதியில் பொதுமக்களுக்கு கபசுர நீர் மற்றும் முகக்கவசங்கள் வழங்கப்பட்டது. கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு கொரோனா பரவலின் போது பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பாக பொதுமக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வு மற்றும் இலவச முகக்கவசம் வழங்குவது என பல்வேறு சமூக நலப் பணிகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வந்தது. இரண்டாவது கொரோனா அலையில் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியும் சமூக விலகலை பின்பற்ற வேண்டியதன் அவசியம் உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பாக சோமையாம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. ரூசா 2.0 இணைந்து நடத்திய இதனை சோமையாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் ரங்கராஜ் துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் காளிராஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச கபசுர நீர் மற்றும் மூலிகை கவசங்களை வழங்கினார். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மூலிகை முகக்கவசம், கபசுர நீர் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக பதிவாளர் முருகேசன், ஆட்சிக்குழு உறுப்பினர் ரூபா குணசீலன், நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை மற்றும் பேராசிரியர்கள் மணிமேகலன், வசந்த், சுரேஷ் பாபு, முருகவேல், சுரேஷ்குமார், சிங்காரவேல், பாலச்சந்தர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.